தளபதி படத்தில் வந்து இந்த பாட்டை அவர் ஈஸியாக பாடிட்டு போயிட்டார் எஸ்பிபி சார். ஒரு 3 நாளாக பாடுறேன், எனக்கு இப்போ தான் அந்த பாட்டே பாட வருது. அதை பாடி பார்த்தா தான் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுது. இதில் வந்து மீடியம்லேயே ஓடுது பாட்டு. பாடிட்டு டக்குன்னு வேகமாக ஹை பிச் ஏறுது, வேகமாக பேஸுக்கு வந்து அதுலேருந்து நார்மலாக பாட்டு விடுது. இப்போ பாடுறேன், சரணத்துலேருந்து பாடுறேன்.
தேரிழுக்கும் நாளும் தெப்பம் விடும் நாளும் மச்சான் எங்கே அது ஏன் கூறு
அடவூரு. இது ஃபீமேல் ட்ராக்கு.
அடவுரு சனையாவும் ஒத்துமையா சேரும் வம்பும் தும்பும் இல்லை நீ பாரு.
இப்போ ஹை பிச் ஏறும் பாருங்க.
மத்தள சத்தம் எட்டு ஊருதா எட்டனு தம்பி அடிஜோராக வக்கிர வானம் அந்த வானையே தக்கனு தம்பி வீடு நேராக அடத்தம்பட்டான் தாரதான் தட்டி பாடு அடி முத்தம்மா
முத்தம் சிந்து. இந்த ஹை பிச் ஏறிட்டு சீக்கிரம் பேசுவதுன்னு சொன்னேன்ல, இங்கே தான் அதை திருப்பி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
மத்தள சத்தம் எட்டு ஊருதா எட்டனு தம்பி அடிஜோராக வக்கிர வானம் அந்த வானையே தக்கனு தம்பி வீடு நேராக அடத்தம்பட்டான் தாரதான் தட்டி பாடு அடி முத்தம்மா முத்தம் சிந்து பனிமுத்து போல் நித்தம் வந்து.
அதுக்கடுத்து ஃபீமேல் ட்ராக். இப்போ இடையில ஒரு 2 லைன் வருது. அது வந்து பேஸுக்கும் மீடியமுக்கும் கொஞ்சம் இடையில இருக்குது.
அட பக்கம் நீதான் ஒரு வைக்க போரு உன்னை கொஞ்சம் மேஞ்சா என்ன அக்க போரு.
அதுலேருந்து ஸ்கேல் கொஞ்சம் ஹையில். இப்போ திருப்பி ரெண்டாவது சரணம். இது வந்து நான் முதல்ல மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பிரெத் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுலேருந்து பாட்டு ட்ரை பண்ணுறேன். கஷ்டமாக இருக்குது.
வாசலுக்கு வாசல் வண்ண வண்ணமாக இங்கே அங்கே ஓடி விளக்கேத்து அட தட்டிருட்டு போச்சு பட்ட பகலாச்சு எங்கும் இன்பம் எழும் பூ பூத்து.
இங்கே தான் ஹை பிச்சு.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா அட இன்றைக்கும் என்றைக்கும் நல்ல நாள் தான் கண்ணம்மா கண்ணம் தொட்டு சுகம் காட்டம்மா சின்ன முத்து.
இப்போ நான் திருப்பி எஸ்பிபி சாரோட அந்த ஸ்டேஜில் லைவாக பர்ஃபார்ம் பண்ணி அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மூச்சு பிரெத் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு திருப்பி வந்து பாடியிருக்கேன். இது மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக வரும்.